மாணிக்க வீணையேந்தும் மாதேவி கலைவாணி, தேன் தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம். அருள்வாய் நீ இசைத்தரவாணி, இங்கு வருவாய் நீ வரம் தரும் வேணி அம்மா. மாணிக்க வீணையேந்தும் மாதேவி கலைவாணி, தேன் தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம். நாமணக்க பாடி நின்றால் ஞானம் வளர்ப்பாய், பூமணக்க பூஜை செய்தால் பூவை நீ மகிழ்வாய். நாமணக்க பாடி நின்றால் ஞானம் வளர்ப்பாய், பூமணக்க பூஜை செய்தால் பூவை நீ மகிழ்வாய். வெள்ளை தாமரையில் வீற்றிருப்பாய் எங்கள் உள்ள கோவிலிலே குடியிருப்பாய். வெள்ளை தாமரையில் வீற்றிருப்பாள் எங்கள் உள்ள கோவிலிலே குடியிருப்பாய். கள்ளமில்லாமல் தோலும் அன்பருக்கே என்றும் அள்ளி அறிவை தரும் அன்னையும் நீயே. வாணி சரஸ்வதி மாதவி பார்கவி பாகதீஸ்வரி மாலினி, காணும் பொருளும் தோன்றும் கலைமணி வேண்டும் வரம் தரும் தேவினி. நான் முகநாயகி மோகன ரூபினி நான் மறை போற்றிடும் தேவினி. வானவர் அமுதே தேன்மழை சிந்தும் கான மனோகரி கல்யாணி. அருள்வாய் நீ இசை தரவாணி, இங்கு வருவாய் நீ லயம் தரும் வேணி அம்மா. மாணிக்க வீணையேந்தும் மாதேவி கலைவாணி, தேன் தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம்.